உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தொடர் மழையின் காரணமாக நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் கனமழையின் காரணமாக நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. நேற்று மாலை வினாடிக்கு 4000 கன அடியாக இருந்த நீர்வரத்து இன்று உயர்ந்திருக்கிறது. உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு சுமார் 6000 கன அடியாக நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தொடர் கனமழையின் காரணமாக ஒகேனக்கலில் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. இன்று காலையின் நிலவரப்படி வினாடிக்கு சுமார் 6000 கன அடியாக நீர்வரத்து அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.
தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நேற்று நிலவரப்படி 4000 கன அடி நீர்வரத்து வந்து கொண்டிருக்கிறது. இன்று காலை நிலவரப்படி 6000 கன அடியாக நீர்வரத்து வந்து கொண்டிருக்கிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் கடந்த 1ஆம் தேதி காலை அளவீட்டின் போது வினாடிக்கு 4000 கன இருந்தது. இன்று காலை அளவீட்டின் போது நீர்வரத்து வினாடிக்கு 6000 கனஅடியாக உயர்ந்து உள்ளது. ஒகேனக்கல் சுற்றுவட்டார பகுதிகளில் அவ்வப்போது பெய்து வரும் மழையின் காரணமாக இவ்வாறு நீர்வரத்து ஏற்ற இறக்கத்துடன் பதிவாகி வருகிறது. நீர்வரத்து உயர்வால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் முழுமையாக வெளியில் தெரிந்த வந்த பாறைகள் தற்பொழுது தண்ணீர் முழுகி தொடங்கியுள்ளன. கூடுதல் நீர்வரத்தால் ஐந்தருவி, சினி அருவி, மெயின் அருவி உள்பட்ட அருவிகளில் தண்ணி அர்ப்பணித்து கொட்டுகிறது. ஒகேனக்கல் காவிரி சுற்றுலாத்துறை வரும் பயணிகள் காவிரியின் பரிசல் செய்து மகிழ்ந்து கொண்டு வருகின்றனர், ரசித்துக் கொண்டும் வருகின்றனர். நீர்வரத்து அளவை வந்து பிலிகுண்டு மத்திய நீர்வளத்துறை அதிகாரிகள் கண்காணித்து வருகின்றனர். நீர்வரத்து அதிகரிப்பதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் மற்றும் வியாபாரிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சார்லதா,
விரிவான விவரங்களுக்கு நன்றி இர்ஃபான்.